காயத்ரி, எல்லாத்துக்கும் good morning.
மாமா. Good morning friends.
நிறைய பேர் வந்து காயத்ரி வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறாங்க, வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. இதுதான் காரணம். முறுக்கு ஒரு பாக்கெட்டு, மிச்சர் ஒரு பாக்கெட்டு, இதெல்லாம் டெய்லி வந்து காலையில் சாப்பிட்டு உடம்பு வந்து கம்மி பண்ணிட்டு இருக்கிறாங்க, வெயிட் லாஸ்.
வெயிட் லாஸ் எல்லாம் ஆகவே இல்ல, பெருத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறேன்.
ஒரு சிலர் வெயிட் லாஸ் ஆகிட்டங்கிறீங்க, ஒரு சிலர் வெயிட் போட்டாங்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் கேட்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பு வரும். காயத்ரி எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணீங்க, எனக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்
எனக்கு கூட இருந்து இதெல்லாம் சாப்பிடுறது பார்த்துட்டு இருக்காருல்ல.
அப்படி அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு சிரிப்பு தான் வருது. இவ வெயிட் லாஸ் ஆகிட்டாளா, போக போக நான் அடுத்த வருஷம் தொண்ணூறு கிலோ அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவேன் விளாட்டுக்குது.
ஒண்ணும் கிடையாது. கொழுப்பு எடுத்தவரு.
இப்போ எத்தனை ஆ நேற்று மிச்சரு முறுக்கு அரை பாக்கெட்டு, ரெண்டு பாக்கெட்டில் அரை அரை பாக்கெட் தின்னு வச்சுருந்தான்.
பசிக்குது மாமா காலையில எந்திரிச்சோன்னையும். ஆமா.
சரி மிச்சர் ரெண்டு பாக்கெட்டு முழுசாக இருந்தது, சாப்பிடலையாடின்னு கேட்டால் மூணு பாக்கெட் இருந்தது, நான் ஒரு பாக்கெட்டை காலி பண்ணிட்டேன் அப்படின்ற. நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்ப நீ?
ஐயோ, சின்ன பாக்கெட் தான், பெருசு பாக்கெட் எல்லாம் இல்ல, சின்ன பாக்கெட்டு.
ம் ஓஹோ, இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் லாஸ் டிப்ஸு. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
போங்க மாமா.